இன்றைக்கி அடுப்பில்லா சமையல் தாங்க ஒன்று செய்ய போகிறோம். புதினா, எலுமிச்சம்பழம், இஞ்சி, வெல்லம் சேர்த்து ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு பானம் செய்ய போகிறோங்க. இந்த வெயில் காலத்துக்கு எல்லாருக்கும் ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. இதுக்கு கொஞ்சமாக புதினா இலைகள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு சிறிய துண்டு இஞ்சி, சுவைக்கு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற எலுமிச்சம்பழம் கட் பண்ணி அந்த ஜூஸ் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். எலுமிச்சம்பழம், புதினா, வெல்லம் சேர்த்து நம்ம ஒரு விட்டமின் சி நிறைந்த ஒரு சத்தான பானம் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். இதை இப்போ புழிஞ்சிக்கலாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப உடனடியாக சக்தி தரக்கூடிய பானங்க. ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சாச்சுங்க. சுவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்து இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச ஜூஸை நம்ம வடிகட்டிக்கலாம். வெயில் காலங்களில் இது போல் ஜூஸ் வெரைட்டிஸ் நீங்கள் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டயர்ட் ஆகும்போது டக்குன்னு எடுத்து குடிச்சிக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. வடிகட்டின கலவையை நாம் இன்றைக்கி ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வைக்க போகிறோங்க. இதை ஐஸ் ட்ரேயில் ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு தேவைப்படும் போது எடுத்து குடிச்சிக்கலாங்க. இப்போ இதை ஃப்ரீசரில் வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் போல் ஆயிடுச்சுங்க. நல்லா செட் ஆகிடுச்சி. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு இந்த ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம புதினா, எலுமிச்சை எல்லாம் சேர்த்துருக்கோம். நான் ஒரு ரெண்டு க்யூப் போடுறேங்க. ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஐஸ் க்யூப்ஸ் தேவைப்பட்டால் ஒன்றோ ரெண்டோ சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வெல்லம் சேர்த்து தான் அரைச்சிருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட வெல்லமோ தேனோ சேர்த்துக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றுல கூட இது ஒரு க்யூப் சேர்த்துக்கிட்டு சூடு தண்ணி சேர்த்து தேன் சேர்த்து குடிக்கும்போது ரொம்ப எனர்ஜியாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவசியம் எல்லோரும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் கலா கை பக்குவம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
No gold is not in her. She's a diamond.